கள்ளக்காதலுக்கு பெத்த புள்ள இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி அந்த புள்ளைய காலி பண்ண கதையை தானே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே கள்ளக்காதலுக்கு பெத்த அம்மா இல்லை, தத்தெடுத்த அம்மா தடங்களாக இருக்காங்கன்றதுக்காக ஆளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பிள்ளைய பெற்று வளர்த்து அந்த பிள்ளைக்காக உசுரை கொடுத்து உழைச்சி அந்த பிள்ளை தான் எல்லாமே அப்படின்றது சாதாரணமாக எல்லாரும் பண்ணுற காரியம். ஆனால் தனக்கு ஒரு பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிள்ளை, எவனோ பெற்று போட்ட பிள்ளை, அனாதையாக கடந்த புள்ள, நல்லா தெரிஞ்சுங்க இந்த வார்த்தையை ஏன் யூஸ் பண்ணுறேன், அனாதையாக கடந்த புள்ள, அந்த பிள்ளைய தத்தெடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ஒரே வருஷத்தில் தத்தெடுத்த அந்த தம்பதியோட ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்களா, அந்த ஹஸ்பண்டு செத்து போயிடுறார், தவறிடுறார். அதுக்கப்புறம் ஒத்த சிங்கிள் பேரண்ட்டாக அந்த அம்மா தத்தெடுத்த அந்த புள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்துருக்கு. உண்மையிலேயே அந்த புள்ள தான் உலகம் அப்படின்னு நினச்சி வளர்த்துருக்கு. கதை ஒடிசாவில் நடக்குது. ஒடிசாவில் புவனேஸ்வரில் பிறந்த ஒரு புள்ள, வெறும் மூணே நாள் பிறந்து மூணே நாளான புள்ளைய இவங்க தத்து எடுத்துக்கிட்டாங்க. உண்மையிலேயே இந்த விஷயம் அந்த குழந்தைக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல. இத்தனைக்கும் அந்த குழந்தை பொன் குழந்தை, நல்லா பார்த்துங்க, பொன் குழந்தை. ஏன்னா உண்மையிலே பொன் குழந்தை பிறந்தாலே, தனக்கு பிறந்தாலே தலையை தொங்க போட்டுக்கிற நேரமெல்லாம் இருக்குது, அதுவும் வடநாட்டில். ஆனால் தத்தெடுத்துக்கும் போதே பொம்பளை பிள்ளையாக பார்த்து தத்து, எதுக்கு பொம்பளை பிள்ளைய தத்தெடுத்துப்பாங்கன்னா உண்மையிலேயே அந்த பிள்ளை நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். அந்த ஒரே ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே இருக்கும்ல, எல்லாருக்குமே இருக்கும். பொம்பளை பிள்ளைனா பெற்றவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்க. பட் ஆக்சுவலி அது ரொம்ப தப்பு. உண்மையிலே இப்போ இருக்க சூழ்நிலையில் ஆம்பளை பிள்ளைகள மாதிரியெல்லாம் பொம்பளை அம்மா அப்பா பார்த்துக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பொம்பளை பிள்ளை கூட கொஞ்சம் அசட்டுத்தனமாக இருக்கும், ஆனால் ஆம்பளை பிள்ளைய அப்படி கிடையாது. இவங்க பொத்து வளர்த்து அந்த பிள்ளை இப்போ எட்டாவது படிக்குது. அந்த புள்ள கேந்திர வித்யாலயாவில் தான் படிக்கணும் அப்படின்றதுனால இந்த அம்மாவோட சொந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போய் வாடகை வீட்டில் தங்கியிருந்து அந்த பிள்ளைய வசதியாக படிக்க வச்சுருக்காங்க. அப்படின்னா அந்த அம்மா என்னென்ன கனவோடு அந்த பிள்ளையெல்லாம் நினச்சிருக்கு யோசிச்சு பாரு. சொந்த பந்தம் யாருமே கிடையாது, முழுக்க முழுக்க சொந்தமே பந்தமே வா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய மட்டுமே தன்னோட ஒரே குறிக்கோள், ஒரே சொந்தம், ஒரே ஆள் அப்படி நினச்சி அந்த பிள்ளைய வளர்த்துருக்கா. பதிமூணே வயசு அந்த பிள்ளைக்கு. பதிமூணு வயசாக இருந்தாலும் பாய் ஃப்ரெண்ட்ஸோட வயசு, பாய் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், ரெண்டு பேருமே இருபது பேருக்கு இருபது வயசுக்கு மேலே. இதில் அந்த பாய் அந்த லோக்கலில் இப்போ அந்த ஷிஃப்ட் ஆகி படிக்கிறதுக்காக போனாங்க இல்லைங்களா, அங்கே அந்த பாய் ஃப்ரெண்ட்ஸு இந்த பிள்ளைக்கு யோசனை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த இந்த பசங்களோட பழகுறது, ஏன்னா பதிமூணு வயசு தானே, இந்த பசங்களோட பழகுறது அந்த அம்மாவுக்கு பிடிக்கல, கண்டிச்சிருக்காங்க. வேண்டாம், இது நமக்கு ஒத்து வராது, இது தப்பு, எல்லாரும் பண்ணுறது தானே. ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த அம்மா கண்டிச்சது பிடிக்கவே இல்லை கொஞ்சம் கூட. அந்த அதாவது பெத்த அம்மா அது தெரியல, அது வந்து பிடிக்கல. அந்த பிள்ளையும் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இல்லை இல்லை, ஆனால் வெறும் பதிமூணு வயசு முரண்டு பிடிச்சிக்கிட்டு முடியாது, நான் அப்படி தான் இருப்பேன்ற மாதிரி அந்த அம்மா ரொம்ப கொஞ்சம் அந்த பிள்ளைய வந்து புஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி புஷ் பண்ணப்போ அதில் இருக்க ஒரு பையன், அந்த பாய் ஃப்ரெண்ட்ஸில் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா, அந்த ஒரு பாய் ஃப்ரெண்டு ஒரு யோசனை சொல்லியிருக்கான். உங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நம்மளால் நிம்மதியாகவே வாழ முடியாது, உங்கள் அம்மாவை போட்டுடலாம், முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாங்க. ஐடியா ரெண்டு பேரும் வாட்ஸ்அப்பில் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அல்டிமேட்டு கடைசியில் ட்விஸ்ட்டு வேறு லெவலில் என்ன பண்ணியிருக்காங்க, யூஸ் ஸ்லீப்பிங் பில்லை கொடுத்து ஆளை ஒரே அடியாக முடிச்சுட்டு தூங்க வச்சிடலாம், எந்திரிக்கவே விடாதபடி ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஸ்லீப்பிங் பில்லை கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவும் தூக்க மாத்திரையை பாப்பா புள்ள கொடுக்குதேன்னு சொல்லி அப்படியே வாங்கி முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு ஒரே அடியாக முடிச்சிருச்சு. அது தூங்குறப்போ அந்த தலைவாணியை வச்சு உள்ளே அமுக்கி ஆள் மூச்சு திணறி இறந்துட்டா. வெளியில் இந்த புள்ள வந்தோன்னா இல்லைங்க, அதை வெளில அக்கம் பக்கத்தில் போய் சொல்லியிருக்கா, ஐயோ அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, திடீர்னு வந்து அம்மா இப்படி செத்து கிடக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னே எல்லோரும் நம்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போனோன்னே அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போய் புதைச்சிட்டாங்க. வேலை முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் கழித்து அந்த அம்மாவோட தம்பி ஒருத்தர் வந்திருக்கார். வர்றப்போ இந்த பாப்பா வந்து இதுக்கு வேறு எங்கேயோ போயிடுச்சு. அந்த பொண்ணோட ஃபோனு, அந்த ஃபோனை அங்கே வீட்டிலே விட்டுட்டு போயிடுச்சு அவசரத்தில். அதுக்கு என்ன அவசரம்னு தெரியுது. அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறப்ப தான் என்டையர் டீட்டெயில்ஸு வெளில வருது. அதாவது அந்த அந்த அம்மா செத்துச்சு, புதைச்சாச்சு, அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸு வெளியில் வருது. அதுக்கப்புறம் தான் போலீஸை கொண்டு போய் கொடுத்து அதை ட்ரேஸ் பண்ணி இந்த மாதிரி அப்படின்னு போனோன்னா அந்த பொண்ணை போய் போலீஸ் பிடிச்சதுக்கப்புறம் தான் இது மொத்த டீட்டெயிலையும் வெளியில் சொல்லியிருக்கு. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. பாசம் எந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக இருந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம எவ்வளோ ஸ்டோரிலாம் படிச்சிருப்போம். அது இந்த சொந்த பிள்ளையே வந்து நிறைய விஷயங்கள் அவங்க செய்கிறது, அதுவும் பொம்பளை பிள்ளைன்னா என்னென்னு. ஆனால் அந்த ஊரில் அவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டதுக்கு அந்த பதிமூணு வயசு பாப்பா கொடுத்த பரிசு ஞாபகம் இருக்கட்டும், வேறு எதுவும் இல்லை.